பாட்டி.
என்னங்கம்மா?
என்ன பாட்டி, நல்லா இருக்கியா? ரொம்ப நாள் ஆச்சு வந்து.
எங்கம்மா, அப்பப்போ ஜலதோஷம் பிடிச்சிக்கின்னு என் உயிரை வாங்குது.
ம்.
இந்த பனி ஒத்துக்கலம்மா உடம்புக்கு.
ம்.
ம்.
அப்புறம் நல்லா இருக்கிறீங்களா?
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கம்மா.
ம்.
நடக்கிறேன், சாப்பிட்றேன்.
ம். ம். பொங்கல்லாம் எப்படி போச்சு?
நல்லா போச்சு. உனக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்மா.
யாருக்கு?
உங்களுக்கு.
எனக்கும். அப்புறம் நம்ம சேனல்ல இருக்க நம்ம உறவுகளுக்கெல்லாம் சொல்லு.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்மா, என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம்.
நல்லா
சரி சரி, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்தாம்மா. பாட்டி பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொங்கல் வாழ்த்து சொல்றாங்க. அப்புறம் சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருக்கேன்.
ம். என்ன கழுத்துல செயின் எல்லாம் அப்படியே மின்னுது சும்மா தக தகன்னு.
அது எப்போ மாமூல். தாத்தா இல்லாததுனால எனக்கு செயின் தான்.
தாத்தா
அந்த கயிறு இல்லைன்னுவான்.
தாத்தா இல்லாதால செயினா?
ஆமா, தாத்தா போய்ட்டாரு, தனியா விட்டுட்டு.
ஆ, தாத்தாவுக்கு பதில் இந்த செயினா?
செயின்.
அது எப்படி? அது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
தாம்புக்கு செயின் அவர் கட்டின தாலி மாதிரியே இருக்கணுமே இல்லை.
ஓஹோ, சரி சரி சரி. அப்புறம் ஏதாச்சும் ஒரு பாட்டு, கதை ஏதாச்சும் ஒன்று அப்படி சொல்லலாம்ல.
என்ன பாட்டுமா பாட சொல்றீங்க என்ன போய் இந்த வயசுல?
எதனா ஒரு நல்ல பாட்டா பாடு.
என்ன பாட்டுமா பாடுவேன்?
இப்பெல்லாம் ஏதோ புது புது பாட்டெல்லாம் வந்திருக்குதுல்ல.
அதெல்லாம் எங்கம்மா பழசுதான் தெரியும். புது பாட்டே எனக்கு அதை நடிக்கவும் தெரியாது.
சரி, பழைய பாட்டு கூட தான் பாடு.
காலங்களில்
கொஞ்சம் சவுண்ட் அந்த வண்டி சத்தத்துல கேட்க மாட்டேங்குது.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
இந்த வண்டிங்க வேற. ஆஹா. ம்.
எங்கம்மா முழு பாட்டும் எங்கம்மா தெரியுது?
தெரிஞ்ச வரைக்கும் பாடு, பரவாயில்ல.
அவ்வளவுதான், அதுக்கு மேல எங்கம்மா?
என்ன பாட்டி?
ஒன்றும் இல்லைம்மா.
ஏன் வருத்தமா இருக்க மாதிரியே இருக்கு?
ஆமா, வருத்தம் தான் இன்னைக்கு.
என்னாச்சு?
காலையில வந்தவ இன்னும் வீடு திரும்பல. நான்
ஏன் பாட்டி, வயசான காலத்துல அப்படி இருக்கலாமா?
ஏதோ உங்க அத்தை வீட்டில் தான் வந்து நேரம் உக்காந்து பேசியிருந்தேன்.
ஆ.
முடியல.
ம்.
என்ன ரொம்ப என்னை வந்து இகழ்ச்சியா பேசினாக்கா எனக்கு பிடிக்காது.
ஆமா. ஆ.
ஒரு மாதிரி பேசுறாங்க.
ம்.
நான் என்ன அவ்வளோ சுத்தம் கட்டவளா?
ம்.
சொல்லு.
ம். அதானே பின்ன, நல்லா தானே இருக்கீங்க.
நல்லா நடக்கிறேன்.
ம்.
அப்படி இப்படி கிடைக்கல. ஏதோ ஒரு மனசு கஷ்டம் ஆகிப்போச்சு.
ம்.
அதனால வீட்டுக்கு போகலை. இப்போ ஃபோன் பண்ணாங்க அவங்க, அதனால நான் போகலை.
ம். ம்.
சாப்பாடு செஞ்சு வச்சுக்கலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், வீடு பண்ணின்னு வீட்டுக்கு போறதான்.
சரி,
ம். ஆ. சரி, அடுத்து எதனா ஒரு பாட்டு பாடு பாட்டி.
நான் பாட்டு பாடுறதுமா?
நல்லா சவுண்டா பாடு ஒரு பாட்டு. நல்லா எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு, அந்த மாதிரி எதனா அந்த காலத்து பாட்டு பாடு.
இல்லைன்னா நம்ம விஜயகாந்த் தாத்தா பாட்டு, ரஜினி தாத்தா பாட்டு, அந்த மாதிரி எதனா நல்ல பாட்டா பாடு.
ரஜினி விஜயகாந்த்லாம் பிடிக்காது,
பிடிக்காதா? விஜய், சூர்யா,
எதுவும் பிடிக்காது. எம்ஜிஆர் மட்டும்தான்
எம்ஜிஆர் மட்டும்தான் பிடிக்குமோ?
அந்த காலத்திலேயே இன்னைக்கும் ஊடுருவி மனசுல.
ம். யாரு கேட்டது?
நந்தினி மகள், அதாவது ஓமியா, ஓவியா கேட்டா
ஓவியா. ஓவியா. ஓவியா என்னன்னு கேட்டா? ஆ,
அவ்வா போன்ல நல்லா டான்ஸ் பண்றாங்க,
அப்படின்னு கேக்குறாளா? பாரா. ஆ.
நல்லா இருக்கிற பாட்டி, நல்லா டான்ஸ் எல்லாம் போடுற, நல்லா இருக்க, நல்லா பேசுறியே.
ம். ம். சூப்பரா தான் இருக்க நீ. ம்.
பார்த்தா என் மூஞ்சி நல்லாவே இல்லை எனக்கு,
அஜ்ஜோ, இல்ல பாட்டி, இப்பவே நீ இவ்வளவு அழகா இருக்கிறன்னும் போது வயசுல எவ்வளவு அழகா இருந்திருப்ப.
பல்லே இல்லை.
ஐயோ, அப்ப பல்லு இருக்கும்போது எவ்வளவு நல்லா இருந்திருப்பல்ல. இப்ப வயசாயிடுச்சு, பல்லு இல்ல.